Hi friends, welcome to Sai Sadhu Creations. இன்றைக்கி நம்ம வந்து Ragi kanji எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பவுல் வச்சுட்டு அதில் ஒரு 50 கிராம் ஆஃப் ragi powder வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இதில் வந்து தண்ணி சேர்த்துட்டு நல்லா கட்டிப்படாமல் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த Ragi kanji வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்க டெய்லி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கலாம். வெயிட் நல்லா ரெடியூஸ் பண்ணும், வயிறும் நமக்கு வந்து ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா protein, amino acid, fibre content நிறைய இருக்குது. உங்கள் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது இது. நம்ம டைஜஷனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் பார்த்திங்கன்னா ragi. சிறுதானிய வகையில் டைஜஷனுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு ப்ரியாரிட்டி வந்து கொடுக்குறது பார்த்திங்கன்னா ragi தான். நீங்கள் Ragi kanji நல்லா டெய்லி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் ஏதாவது இருந்தால் கூட அதை வந்து சால்வ் பண்ணிவிடும். இதில் இருக்க மெக்னீஷியம் கண்டென்ட் பார்த்திங்கன்னா உயர்தர ரத்த அழுத்தத்தை வந்து நமக்கு கட்டுப்படுத்தும். இருதயம் வந்து சீராக இயங்கிறதுக்கும் மாரடைப்பு வராமல் தடுக்கிறதுக்கும் வந்து ragi வந்து யூஸ் ஆகும். நார்மலாக இது வந்து வீட்டில் இருக்க எல்லாருமே எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு டிஃபன் சாப்பிடும்போது எந்த அளவுக்கு வயிறு நமக்கு ஃபில்லிங்காக இருக்கோ அதே அளவுக்கு இந்த Ragi kanji ஒரு 250 ml எடுத்துக்கிட்டோன்னா நல்லா வந்து ஒரு ஸ்டொமக் ஃபில்லிங்கான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். இப்போ கிரேவிங்ஸ்லாம் வந்து தடுக்கணும், பசங்க ஸ்கூல் விட்டு வராங்க, அவங்களுக்கு ஏதாவது ஹெல்த்தியாக கொடுக்கணுன்னா இந்த மாதிரி ஒரு Ragi kanji பண்ணி கொடுங்க. பார்த்திங்கன்னா Ragi kanji நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. இது பார்த்திங்கன்னா கைவிடாமல் கலரணுங்க, இல்லைன்னா வந்து கட்டிப்பட்டுடும். எப்பயுமே வந்து ragi பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணியாக வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்டியாகவும் இருக்கும். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா சின்ன பசங்களுக்கு வந்து கஞ்சியாக கொடுக்குறது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே வாசனைக்காக ஒரே ஒரு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கிறேன். ஸ்வீட்னஸ்க்காக. இப்போ வெயிட் லாஸ் இருக்கிறவங்க வந்து சுகர் சேர்த்துக்க கூடாதுங்க, அதனால் வந்து ஜாகரி சேர்த்துக்கோங்க. நல்லா இடித்த வெல்லம் சேம் அதே அளவு ஒரு 50 கிராம் அளவு சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கோங்க. வெல்லத்தில் பார்த்திங்கன்னா அயன் கண்டென்ட் இருக்குது. ஸோ இதுவும் வந்து நமக்கு வந்து ரொம்ப சத்தாக இருக்கும்.
இப்போ வெயிட் லாஸ் பண்ணுறவங்க மோஸ்ட்லி வந்து சுகர் அவாய்ட் பண்ணிவிடுங்க. சுகர் அவாய்ட் பண்ணாலே வெயிட் லாஸ் தானாக நடக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக பார்த்திங்கன்னா பனை வெல்லம், நாட்டு சர்க்கரை, வெல்லம் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. தேவைப்பட்டால் கொஞ்சமாக அளவாக சேர்த்துக்கோங்க, அது ரொம்ப நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இது கூடவே வந்து ஒரு கிளாஸ் பால் சேர்த்து நல்லா கலரி விட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. அதோடைய கன்சிஸ்டன்சி பாருங்கள், ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ஒரு மீடியமாக இருக்குது. இப்போ இதை ஆறும்போது கஞ்சி ஆற ஆற வந்து கெட்டி ஆகிடும். அதனால் மோஸ்ட்லி தண்ணியாக வச்சு குடிக்கிறது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். உங்களுடைய பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பிறந்த குழந்தையிலேருந்தே பார்த்திங்கன்னா Ragi kanji செஞ்சு கொடுக்கலாங்க. ஆனால் வந்து குழந்தைங்களுக்கு வந்து நமக்கு வந்து ஸ்வீட் எப்பயுமே ஆட் பண்ணக்கூடாது. அதனால் வந்து லைட்டாக சால்ட் ஆட் பண்ணி நீங்கள் வந்து கொடுக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வெல்லத்துக்கு பதிலாக வெறுமனையாக உப்பு மட்டும் சேர்த்து கூட குடிச்சிட்டு வரலாம். குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ 5 மினிட்ஸ் ஆற வச்சிடலாம். ஆற வச்ச கஞ்சை இப்போ ஒரு கிளாஸில் ட்ரான்ஸ்ஃபரன் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். கேழ்வரகு பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிற கொழுப்பு அதெல்லாம் வந்து கம்மி பண்ணும். அதாவது நம்ம உடம்புல இருக்க அங்கங்கே இருக்கிற கொலஸ்ட்ராலெல்லாம் கம்மி பண்ணி நல்ல ஒரு பாடி கொண்டு வரும். ரெகுலராக குடிச்சிட்டு வாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு இப்பத்துலேருந்தே பழக்கப்படுத்திட்டு வாங்க. கேழ்வரகுல எது செஞ்சு கொடுத்தாலுமே அது வந்து நல்லது தான். அதை நீங்கள் சின்ன வயசுலேருந்தே கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க சாப்பிட்டு பழகிப்பாங்க. நம்ம சின்ன வயசில் நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்திங்கன்னா கேழ்வரகு, கம்பு இந்த மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிட்டு தான் வளர்ந்தாங்க. நம்ம தான் இப்போ வந்து கொஞ்சம் வந்து தள்ளி போயிட்டோம். இனிமேலும் அதை வந்து சாப்பிட்டு நம்மளும் பழகிக்கலாம். இதுக்கு மேலே கூடவே கொஞ்சம் நட்ஸ் சேர்த்து சர்வ் பண்ணிவிடுங்க. நம்ம கேழ்வரகு கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.